லட்சுமி லட்சுமி, என்ன கறி ஆக்குறது? சரியா போய் மார்க்கெட்டுக்கு போய் மீன் ஆச்சு வாங்கிட்டு வருவோம். நானும் என்ன கறி ஆக்குறதுன்னு தான் நினச்சிட்டு இருக்கிறேன். என்ன செய்யறது தெரியல. பாப்போம், மீன் போய் வாங்கிட்டு வருவோமா மார்க்கெட்டுக்கு போய். யாராச்சும் மீன் கொண்டு வந்தாலும் பரவாயில்ல. இந்த தெருவில் ஏன் மீனே காணு? இந்த மீனுக்கார பொம்பளை வருவா காணுமே அவளே. மழை நேரமாக இருக்காண்டு மீனை பிடிக்க போல இருக்கு. மீன் பிடிச்சா எடுத்துகிட்டு வந்திருப்பா. மழை நேரமாக வர இருக்குல்ல, எல்லா கடலுகளில் அங்கே கொந்தளிக்குது, இந்த கொந்தளிக்குது, காத்தடிக்குது, மழை பெய்யுதுங்கிறானுவ. அதுக்காக வெளில போயிருக்கு அந்த பொம்பளை. சாரதா கொஞ்ச நேரம் பார்த்துட்டு போமே, மீனுக்காரி பொம்பளை வராளாண்டு. சரி சரி பார்ப்போம்.
மீனோ மீனோ மீனோ
நான் வந்திருக்கேன் மீனுக்கார பிள்ளை. மீனுக்கார பிள்ளை எங்கே வா.
கூட ஒரு கையை போட்டு இறக்கி வைங்கம்மா.
அவ்வளோ வெயிட்டாக வர இல்லையே. என்ன மீன் இது? எல்லாத்தையும் வித்துட்ட பேருக்கு.
ஆமாம்மா, மழை நேரத்தில் எங்கம்மா மீன்லாம் கிடைக்கிது? சீலா மீனத்தம்மா எடுத்துகிட்டு வந்தேன். அது பாதி அங்கே விற்றுட்டேன் கடத்தூர்லையே. விற்றுட்டு மீதி தான் எடுத்துகிட்டு வந்தேன் தெருவுக்குள்ளே போண்டு. சீலா மீனை தம்மா எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன்.
என்ன சீலா மீனா? இது ஒரே முள்ளாலடி இருக்கும்.
இதம்மா நிறையா பேர் வாங்கியிருக்கோம், வாங்கிக்கங்கம்மா.
எனக்கு நூறுரூவாய்க்கு கொடு. முள்ளா இருக்குங்கிற லட்சுமி, இதை போய் வாங்கி என்னால் சாப்பிட்றது? பிள்ளைலாம் சாப்பிடாதே. பரவாயில்ல, என்ன செய்யறது, மீன் கிடைக்காதப்போ மழை நேரமாக இருக்குல்ல, ஏதாச்சும் வாங்கி ஆன காச்சுவோம். இது சட்டி எடுத்துட்டு வரேன். லட்சுமி எனக்கு ஒரு சட்டி எடுத்துட்டு வா.
என்ன மீனுக்கா அது?
கவிதா சீலா மீன் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கு சின்ன பொண்ணு. வாங்கிக்குவோம், என்ன செய்யறது? வேறு மீன் போய் மார்க்கெட்டில் போய் வாங்கலான்ட்டு இருந்தோம். ஆமாம், இங்கேருந்து நடந்து போகணும், பஸ் ஏறி போகணும். அலுப்பாக இருக்குது மழை நேரத்தில். தெருவெலாம் ஒரே கொத கொதன்னு கிடக்கு ரோடெல்லாம். இதே வாங்கி போட்டு ஏதாச்சும் ஆன காய்ச்சுவோம்.
சரி சரி, நூறுரூவா நூறுரூவாய்க்கு வாங்கிக்குவோம்க்கா. நூறுரூவாய்க்கு கொடுமா சீலா மீன். மீன் வேறு கொஞ்சம் தான் இருக்கு, எல்லாத்தையும் விற்றுட்டு எடுத்து வந்தியா சின்ன பொண்ணாக்கா? பஸ் விட்டு இறங்கினோடனே கடத்தூரில் உட்காந்துட்டோம்மா. அங்கே உட்காந்து கொஞ்சம் விற்றுவிட்டு பைக்கை தாங்க எடுத்துகிட்டு வந்தேன்.
இதையும் விற்றுருந்தா அங்கேயே விற்றுட்டு போயிருக்கோம் ஊருக்கு. அது விற்காதனால அங்கே தூக்கிட்டு வந்திருக்கு பேருக்கு.
என்ன செய்யறதுமா, இங்கே தெருவில் எல்லாரும் வாங்குறாங்களா வாங்கலன்ட்டு தெரியல. நூறுரூவாய்க்கு விடு, ஐம்பது ரூபாய்க்கு விடும்பாங்க. அங்கேயாச்சும் இரநூறுவாய்க்கு நூறுரூவாய்க்கு வாங்குச்சுவோம். இந்த சீலா மீன் மட்டுக்கு வாங்குச்சுவோ நூறுரூவாய்க்கு இரநூறுவாய்க்கு. ஆ ஒரே முள்ளாலாம் இருக்கும்.
அதை தான் நாங்களும் சொல்கிறோம் கவிதா, ஒரே முள்ளா இருக்கும்ண்டு.
நான் போய் வீட்டில் சட்டி எடுத்துகிட்டு வரேன்.
லட்சுமி மீன் வாங்கிட்டு நான் வீட்டில் போய் மருமகிட்ட கேட்டுக்கிட்டு சட்டி எடுத்துட்டு வரேன். போய் போய் எடுத்துருவாங்க.
என்ன சட்டி எடுக்க போகிறேன்? ஆளுக்காள் போனாங்க, இன்னும் ஆளையும் காணும் பேரையும் காணும். நம்மளுக்கு வர லேட்டாகுது. இந்த கூட மீன் ஆள் கொஞ்சம் வாங்கிட்டா பரவாயில்ல.
என்ன அஞ்சு மீன் தான் கொடுக்குற?
நூறுரூவாய்க்கு அஞ்சு மீன் தான் கொடுத்துட்டு வரேன்க்கா எங்கே பார்த்தாலும்.
என்ன இது, இந்த சீலா மீனை போய் அஞ்சு மீன் கொடுக்குற? இன்னும் ஒரு உக்க ரெண்டு தான் வச்சாண்ணா.
இதில் இருக்கிறது ஆயிரம் ரூபாய்க்கு இருக்கு அக்கா, எப்படிக்கா கொடுக்க முடியும்? அஞ்சு மீன் தான் கொடுத்துட்டு வரேன். கடத்தூர்லனா எல்லாரும் இதான் வாங்கியிருக்கோம்.
ஏ சாரதா, அஞ்சு மீன் தாண்டி கொடுக்குது. அஞ்சு மீன் தான் சீலா மீன் நூறுரூவாமா? என்ன அஞ்சு மீனா? என்ன அது நூறுரூவாய்க்கு அஞ்சு மீனை போய் கொடுக்குற?
எங்கே பார்த்தாலும் அதெல்லாம்க்கா கொடுத்துட்டு வரேன். உங்களுக்கு மட்டும் ஒரு தனியாவாக்கா கொடுக்க போகிறேன்.
ஏ கவிதா, நூறுரூவாய்க்கு அஞ்சு மீன் தானடி?
என்ன அஞ்சு மீனா? என்னக்கா அது? ஒரு ரெண்டு கூட தான் கொடுத்தானா ஏழா? அதெல்லாம் கட்டுப்படி ஆகுதுமா. அஞ்சு மீன் ரொம்ப கரெக்டாக விற்கிதுமாம்மா மழை நேரத்தில் மீன்லாம். எல்லாருக்கும் அஞ்சு மீன் தான் நூறுரூவான்னு கொடுத்து வந்திருக்கேம்மா. சத்த வாங்கிக்கங்கம்மா. சரி சரி கொடு.
ரொம்ப கரெக்டாக விற்கிறப்போ போய் மீனை வச்சுட்டு காசு எடுத்து வரேன். இந்த நூறுரூவா. ஒரு மீன் வர கூட கொடுக்க மாட்டேன்ட்டேன், ஆனால் குறையா இருக்கு.
கோச்சிக்காதக்கா, நான் கட்டுப்படி ஆகுனா கொடுக்க மாட்டேன், கோச்சிக்காதீங்கக்கா.
இந்த நான் வாங்கினதுக்கு நூறுரூவா. கவிதா அங்கே கவிதா கொடுத்துட்டாளா?
அது மீன் வாங்கும் போதே எடுத்துகிட்டு வந்துருச்சுமா. எடுத்துகிட்டு வந்து தான் கொடுத்துச்சு, கொடுத்துட்டு போயிடுச்சு.
ஏய் என்ன பண்ண என்னாடி நீனு ஒத்தையிலேயே போறே ஒத்தையிலேயே வர்றே, பணம்லாம் நிறையா வாங்கி வச்சிருக்கிறே, எம்ட்டுக்கடி மீன் வித்து?
இந்த கம்மாட்டி எங்கே இந்த வந்தா?
ஏய் என்னடா அடியே கிடியாண்டா, அது நல்லா இருக்காது. மரியாதை கட்டிடம், ஒழுங்கா பேசு.
அதானே இங்கே வந்து என்ன தகராறு பண்ணுறான்? ஏய் போடா, தண்டை பண்ணி போ. என்ன அவள்கிட்ட பேச்சு உனக்கு?
நான் அவள்கிட்ட பேசுனா உனக்கு என்னம்மா, நீ எதுக்கு ரோசப்படுற?
பேசுவ மீன் விற்கிறவள்கிட்ட போய் என்ன பேச்சு உனக்கு?
இது எங்கேருந்து வந்துச்சு? இது ஏன் மீனா சின்ன பொண்ணா கட்ட ரொம்ப இருக்குது? நான் பாட்டு அந்த மீனை கூடிய தூக்கிக்கிட்டு அலைஞ்சு மீனை விற்றுக்கிட்டாலே ஏன்னா கம்மாட்டுக்கு எவ்வளோ திமுற பாரு.
கம்நாட்டி கிம்நாட்டின்னு பேசுனா நல்லா இருக்காது, பார்த்துக்க.
காலையிலே குடிச்சிட்டு வந்து பேசலாம இருக்கு, போடா.
அதான் புள்ள போட்டுடுச்சு காலையிலேயே, அதுதான் அப்படி பேசுது. சாமா போயா வேலையை பார்த்துக்கிட்டு.
என்ன சின்ன பொண்ணுகிட்ட பேசுனா ஆளுக்கு ஆளு ரோசப்பட்டுக்கிட்டு வர்றீங்க, உங்களுக்கு சின்ன பொண்ணுக்கு என்ன?
சின்ன பொண்ணு அக்கா எங்களுக்கு சொந்தம், அதுக்கு தான் ஏற்றிக்கிட்டு வரோம். எனக்கு ஏற்றிக்கிட்டு அத்தனை பேர் இருக்காங்க பாடுறா பாடு. என்கிட்ட வந்து தகராறு பண்ணுற வேலை வச்சுக்காத. அக்கா பணத்தை எடுத்து முத உள்ள வைக்க. என்கிட்ட விளையாடாத, பேடு மரியாதையோட.
இவங்க எல்லாரும் இருக்கிறாங்கன்னு உனக்கு திமிரு வச்சு போச்சா? சரி சரி நான் போறேன்.
எப்போ பார்த்தாலும் அப்படி தாங்க போகிற வழியிலும் வர்ற வழியிலும் தகராறு பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ஏய் சின்ன பொண்ணுகிட்ட வம்பு வளர்த்துக்கிட்டு இருந்த விளக்கு முத்திலே எடுத்து நாங்கள் அடிச்சு போட்டுருவோம். விளக்கு முத்தடி வாங்க போறியா, ஒழுங்கா போக போறியா? சாணியை கரைச்சி ஊத்தவா போக போறியா?
அப்படி தாக்கா கேட்குது, அப்படித்தான் கேட்குது. ஒழுங்கு மரியாதையா பேடு. இல்லைண்டா நாங்கள் மூணு பேரும் உன்னை என்ன செய்வோம்டா தெரியாது. விளக்கம் தேடி சாணி அடி செருப்படி வாங்காமல் போ.
பெருசுகளா நீங்கள் செஞ்சாலும் செய்வீங்க. நான் போகிறேன். சின்ன பொண்ணுகிட்ட போய் நம்ம பேசணும்டா. இந்த பெருசுகளுக்கெல்லாம் என்ன வந்துச்சு? சரி சரி, இப்போ போயிடுவோம். அடித்தாலும் அடிப்பாங்க. ஏண்டா எல்லாம் பெருசுலாம் பொல்லாளு வள்ளிவோ.
அக்கா நீ பயப்படாத சின்ன பொண்ணு அக்கா, உனக்காக எல்லாம் பேசி வட்டி விட்டாச்சு அவனை. எப்போ பார்த்தாலும் இதே வேலையாக இருக்கிறான் கவிதா, மீனான்ட்ட தகராறு பண்ணிக்கிட்டே இருக்கிறான். ஒரு நாளைக்கு உன் புருஷனை இழுத்துட்டு வந்து காட்டு, சாத்து சாத்து சாத்தி எடுத்துருவாரு, அப்போ தெரியும் அவனுக்கு.
சின்ன பொண்ணு நீ கவலைப்படாம போ, அவன் வரமாட்டான். இன்னும் அவன்கிட்ட தகராறு பண்ண மாட்டான், நீ போ பயப்படாம.
எனக்கே பயமாக தான்க்கா இருக்கு.
இப்போ போவானா கொஞ்சம் லேட்டாக போகலாம், உட்காரு. ஆமாம் சின்ன பொண்ணு கொஞ்சம் லேட்டாக போ, உட்காரு.
ஆமாக்கா, அக்கா சொல்கிறது கரெக்டு தான். உட்காரு, கொஞ்சம் லேட்டாக போகலாம்.